நமது வாழ்வில் எல்லா செயல்களிலும் இறைவேண்டல் முதலிடம் பெறட்டும். இயேசு தனது தந்தையின் பணியை நிறைவேற்ற தம்மோடு இருக்கவும் பணி செய்ய அனுப்பப்படவும் ஒரு சிலர் மிக நெருக்கமாக அவரை பின்பற்ற வேண்டும் என எண்ணுகிறார். எனவே அவர்களை தேர்ந்தெடுக்கும் முன் மலைக்குச் சென்று இரவெல்லாம் இறைவேண்டல் செய்துவிட்டு காலையில் அவரை பின்தொடர்ந்த பல சீடர்களில் 12 சீடர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கின்றார். ஏனெனில் இவர்களே கடவுளின் திட்டத்தில் முழுமையாக பங்கு பெற்ற சீடர்கள். இவர்களாலே இன்று கிறிஸ்து பற்றிய நற்செய்தி உலகெங்கும் பரவியது. ஏன் இயேசு இச்செயலை செய்யும் முன் இரவெல்லாம் இறைவேண்டல் செய்தார்? இறையியலார் 3 காரணங்களை முன்வைக்கின்றனர். 1. தன்னை பின்பற்றும் சீடர்கள் தன்னை போல் வாழவும் பணி செய்யவும் ஆற்றல் அளிப்பது இறைவேண்டலே என அவர்களுக்கு முன்மாதிரி காட்ட இறைவேண்டல் செய்கின்றார். 2. இயேசு மனிதன் மற்றும் இறைவன் என்ற இரு இயல்புகளில் பிறந்து செயல்படுகிறார் என்பதை சீடர்களுக்கு உணர்த்த இறைவேண்டல் செய்கின்றார். 3. மூவொரு கடவுள்களில் இயேசு ஒருவர் என்பதால் தந்தை கடவுளோடும் தூய ஆவியாரோடும் சம உறவு கொண்டுள்ளார் என்பதை வெளிப்படுத்தவும் இறைவேண்டல் செய்கிறார். இயேசு பிறருக்காகவும் தனியாகவும் பிறரோடு இணைந்தும் இயற்கையோடும் இரவும் பகலும் தொடர்ந்து இடைவிடாமல் இறைவேண்டல் செய்தார். அப்பழக்கத்தை சீடர்களும் செய்ய வேண்டும் என கற்பித்தார். கிறிஸ்துவை பின்பற்றும் நாமும் அவ்வாறு இறைவேண்டல் செய்ய வேண்டுமென நம்மையும் அழைக்கின்றார். நமது குடும்பங்களில் நாம் தனியாகவும் குடும்பமாகவும் சேர்ந்து ஒரு செயலை செய்யும் முன் இறைவேண்டல் செய்கின்றோமா?